தாராபுரத்தில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு மௌன ஊர்வலமாக வந்து அனைத்து கட்சியினர் அஞ்சலி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மறைந்த தேமுதிக தலைவரும் முன்னாள் நடிகர் சங்க தலைவருமான விஜயகாந்திற்கு நினைவஞ்சலி செலுத்தும் விதமாக ஊர்வலம் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆறுமுகசாமி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் மறைந்த விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக தேமுதிக தொண்டர்கள் 10 பேர் மொட்டையடித்து அண்ணா சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக பெரியார் திடலில் இருந்து புறப்பட்ட மௌன ஊர்வலம் CSI road, தினசரி காய்கறி மார்க்கெட் ரோடு, உடுமலை ரோடு, பெரிய கடைவீதி வழியாக அண்ணா சிலையில் ஊர்வலம் நிறைவடைந்தது. அவைத்தலைவர் வழக்கறிஞர் பன்னீர்செல்வம், துணை செயலாளர் கந்தசாமி, நகர செயலாளர் ஷானவாஸ் மற்றும் திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், மதிமுக, திராவிட கழகத்தினர், தமிழ் புலி கட்சியினர், மக்கள் நீதி மய்யம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், OPS அணியினர், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சி, முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் நிர்வாகிகள் உட்பட 300க்கும் மேற்பட்ட ஊர்வலத்தில் கலந்து கொண்டு மௌன அஞ்சலி செலுத்தினர்.
நினைவேந்தல் நிகழ்ச்சியில் பெரியார் சிலையிலிருந்து அண்ணா சிலை வரை மௌன ஊர்வலமாக வந்து தற்போது திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், பிஜேபி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்து அம்மா.
மரணத்தினால் வந்து சேரும் மயங்குவதென்ன? மரண நதி மழை போல்.
விதி என்று கூறும் வேதம் சொல்லாததை மனமங்கள் கூறும் விதை ஒன்று.
தேமுதிக வந்து முழுக்க முழுக்க எங்களோடு நின்று ஆதரவு தெரிவித்தார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இருக்கின்ற நமது குண்டட ஒன்றியனுடைய சேர்மன் அன்றைக்கு தேமுதிக. அதே போல குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் திருப்பூர் மாவட்டத்திலே சூரியநல்லூர் கிராமத்திலே கடந்த 2015ஆம் ஆண்டு மருத்துவ அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் மற்றும் விவசாய அமைப்பை சேர்ந்த நமது நிர்வாகிகளுக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விஜயகாந்த் அவர்களுடைய இறப்பு செய்தி மிகவும் தமிழகத்தை அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. ஒரு நடிப்பு துறையில் இருந்தாலும் ஏழை மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலி.
ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவருடன் தொடர்பில் இருந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் கூறி ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருந்தார். கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் என்று நமது மாநில தலைவர் அவர்கள் அன்று ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருந்தார். நாம் அவரின் மறைவுக்கு பிறகு காணும் ஒவ்வொரு அவருடைய ஒவ்வொரு வீடியோ காட்சிகளையும் நாம் நினைவு கூறும்போது அவர் நமது மாநில ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருந்தார். அவர்களுக்கு திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக, தாராபுரம் கிழக்கு ஒன்றியம் சார்பாகவும் திருப்பூர் தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விஜய்.
அனைத்து கட்சி சகோதர சகோதரிகளையும் ஒருங்கிணைத்துள்ளது. அதே போல நாம் கேப்டன் அவர்களுடைய மறைவு செய்தி கேட்டு சென்னை மாநகரமே குலுங்கி போன அளவுக்கு அவருடைய இழப்பு தமிழகத்துக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருந்தாலும் இது போன்ற ஒரு மக்களுக்கு என்ன செய்தார் என்பதை அவருடைய மறைவிலே நாம் அறிந்து கொள்ள முடிந்தது. இது மிகப்பெரிய வருத்தம். ஆனால் கேப்டன் அவர்கள் ஒரே ஒரு செயல் என்னவென்று சொன்னால், யாரையும் உணவு இல்லாமல் அனுப்பப்படுவது இல்லை. அவருடைய மிகப்பெரிய ஒரு சாதனை என்னவென்று சொன்னால், மக்கள் பசியால் வாடக்கூடாது என்பதே அவருடைய அடிப்படை கொள்கையாக கொண்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் ஏழை மக்களை கண்டுவிட்டால் அவர் படத்தில் நடித்ததை காட்டிலும் நேரில் வருத்தப்படக்கூடியவர் என்பதிலே நாம் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. பல சகோதர சகோதரிகள் நேரிலே சென்று அவருடைய இல்லத்திலும் சரி, கட்சி அலுவலகத்திலும் சரி கண்டதுண்டு. இந்த போன்ற ஒரு தலைவரை இழந்து வாடும் கேப்டன் அவர்களின் குடும்பத்திற்கும் அவரது கட்சி நிர்வாகிகளுக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருந்து வந்ததை 3 நாட்களாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். 28ஆம் தேதியிலிருந்து இன்று வரை அவருக்கு இரங்கல் கூட்டம் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. முன்னேற்ற கழகத்துடைய அண்ணன் ஓபிஎஸ் உடைய இயக்கத்தின் சார்பில்
விஜயகாந்த் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள அனைத்து கட்சியினருக்கும் அவருடைய கட்சி தோழர்களுக்கும் என்னுடைய முதல் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கேப்டன் அவருடைய
முப்பத்தொன்னு நன்றியை நான் எப்படி அஞ்சலி சொல்றது தெரியல. நானும் சினிமா துறைக்கு அவர் நிறைய பண்ணியிருக்காரு. அதாவது பொதுமக்கள் அரசியல் தாண்டி திரைத்துறைக்கு நிறைய பண்ணியிருக்காரு. அவர் உப்ப நானும் ஒரு சில வேலை சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு நான்
பொழுது விஜயகாந்த் அவர்கள் தமிழக திரைப்படத்துறையிலே ஒரு நட்சத்திரமாக எழுந்து கொண்டிருந்தார்கள். இன்றைய தினம் ஒரு சினிமா வந்துச்சுன்னு சொன்னா.
அறிமுகமாகி கலைத்துறையில் உச்சம் தொட்ட பிறகு ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு எதிர்க்கட்சி தலைவராக எனக்கு முன்னாலே பேசிய.